அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. கடந்த 2-3 தினங்களாக நம்ம இன்னைக்கு செய்ய வேண்டிய முக்கியமான வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத நான் ஒன்று ஒன்றா போட்டுக்கிட்டே இருக்கிறேன். நிறைய பேர் என்னை பற்றி தப்பாக கூட நினைக்கலாம், இவங்களுக்கு வேறு வேலையே இல்லை, ஒரு நாளில் எங்களால் எவ்வளவு செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அது அப்படி இல்லைங்க. ஒரு வருஷத்தில் ஒரே ஒரு நாள் சிறப்பான நாள், அதுவும் முருகனுக்கு உரிய செவ்வாய்க்கிழமையில் இந்த சித்ரா பௌர்ணமி திதி வருவதனால தான் நான் வந்து அந்தந்த பிரச்சனைக்கு எப்படி நீங்கள் வந்து என்னென்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நான் ஒன்று ஒன்றா கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். அதில் உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ, உங்ககிட்ட என்ன பொருள் இருக்குதோ, எது வந்து உங்களுடைய உள்மனது இதை நம்ம செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு தோணுதோ நீங்கள் அதை செஞ்சிங்கனாலே போதும். நம்மளுடைய சேனலில் நம்ம தரக்கூடிய பதிவுகள் எல்லாமே வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எளிமையான பொருட்களை வைத்து நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு. அதனால் ஒவ்வொரு வழிபாட்டுக்கும் நான் இவ்வளோ செலவு பண்ணணும், நான் இவ்வளோ நேரம் செலவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எதற்குமே வந்து பொருள் செலவோ அல்லது நேர விரயமோ கிடையவே கிடையாதுங்க. 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிடம் நீங்கள் செலவு செய்து நாம் சொல்லக்கூடிய வழிபாடுகளை செய்தாலே உங்களுக்கு பலன்கள் அவ்வளவு வரும். எல்லா வழிபாட்டின் அடிப்படையுமே உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய பிரச்சனை தீரும் அப்படிங்கிறத நீங்கள் கடவுள் மேலே நம்பிக்கை வைத்து அதனை வந்து நீங்கள் நம்பும்போது ஆலமரத்தோட வேர் எவ்வளவு வலுவானதோ அதை விட வலுவானது நம்முடைய மனித மனத்தோட சக்தி. அதனால் அந்த சக்தியை பயன்படுத்தி பல்வேறு வழிபாடுகளை நம்ம தனித்தனியாக செய்கிறோம். நீங்கள் ஒவ்வொரு வழிபாடையும் தனித்தனியாக செய்யும் பொழுது எனக்கு அந்த பிரச்சனை முடிஞ்சிடணும், இது நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு முறையும் நினைக்கிறீங்க இல்லையா? ஸோ உங்களுடைய எண்ணங்களுக்கு நீங்கள் வலிமை அளிக்கிறீங்க. இவ்வளோதான் எல்லா வழிபாட்டினோட அடிப்படையுமே. இன்றைக்கி வந்து தண்ணீர் வழிபாடு செய்வதனா நீங்கள் செய்யலாம், அல்லது வந்து நம்ம வெற்றிலை தீபம் சொல்லியிருக்கிறோம் அதை செய்யலாம், ஐஸ்வர்ய தீபம் சொல்லியிருக்கிறோம், எது வேணாலும் நீங்கள் செய்யலாம். முடிஞ்சதை செய்யுங்க, எல்லாத்தையும் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் எதுவுமே கிடையாது. சரி, இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமையில் இந்த சித்ரா பௌர்ணமி வருவதனால செவ்வாய்க்கு உரிய கிரகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமைக்கு உரிய கிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். அந்த கிரகத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகக் கடவுள். அதனால் முருகனை வேண்டுவதை நம்ம தலையாய கடமையாக இன்னைக்கு நம்ம வச்சுக்கணுங்க. யாரெல்லாம் வெற்றிலை தீபம் போட்டுட்டேன், சுக்கு வச்சு நான் செஞ்சேன் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். நான் காலையிலே வந்து வெற்றிலை தீபம் சுக்கு வச்சு நான் வந்து முருகக் கடவுளை வழிபாடு செய்து முடிச்சிட்டேன். நீங்கள்லாம் செஞ்சீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். நம்முடைய வாழ்க்கையில் முக்கியமான 3 பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா, கடன் பிரச்சனை, அதுக்கப்புறமேல் நோய், அதுக்கப்புறம் தீராத வழக்கு. இந்த மூன்றுமே கர்ம வினையின் காரணமாக தான் நம்ம ஒவ்வொருத்தருமே அனுபவிக்கிறோம். அதில் ரொம்ப கொடுமையான பிரச்சனை இந்த கடன் பிரச்சனை. ஒருத்தவங்க வாழ்க்கையே மாய்த்து கொள்ள தள்ளக்கூடிய ஒரு பிரச்சனை இந்த கடன் பிரச்சனை. யாரும் வேணும்னே கடன் வாங்குறது கிடையாது. அந்த சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்படுறாங்க, சுற்றி இருப்பவர்களால் அவங்க தள்ளப்படுறாங்க. பட் ஆனால் அதில் மாட்டிக்கிட்டு அவங்களால எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியல. இந்த 3 பிரச்சனையினால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்கங்க. ஏன்னா இந்த கடன், நோய் மற்றும் வழக்கு இது எல்லாமே சீக்கிரத்தில் நம்மளுக்கு முடியாது. அதுவும் வழக்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தலைமுறை தலைமுறையாக அந்த வழக்கு முடிவுக்கே வராமல் ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டே இருக்கும். அது சீக்கிரமாக முடியணும் அப்படிங்கிறதுக்காகவும் நீங்கள் முருகரை வழிபாடு செய்யலாம். அதிலும் கடன் பிரச்சனை இருந்துச்சுன்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் உங்களால் முடிந்த எளிய முருகர் வழிபாட்டை நீங்கள் செய்யுங்க. ஸ்கந்த சஷ்டி கவசம், ஸ்கந்தகுரு கவசம் உங்களுக்கு படிக்க தெரிஞ்சால் அந்த பாடல்களை உச்சரிக்கலாம் அல்லது காதால கேட்கலாம். இரண்டே இரண்டு நெய் தீபங்கள் மட்டும் ஏற்றி என்னுடைய கடன் பிரச்சனை விரைவிலேயே நீ போக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் முருகர்கிட்ட வேண்டிக்கோங்க. அதிலும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை அப்படிங்கிறது நீங்கள் வாங்கின கடனில் ஒரு சிறு பகுதியை வாங்கியவர்கிட்ட போய் நீங்கள் கொடுக்கும்போது அந்த கடனானது எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலும், உங்களுடைய சக்திக்கு மீறிய தொகையாக இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் மிக எளிதாக வெளியில வந்துடலாம். அதனால தான் எக்காரணத்தை கொண்டும் செவ்வாய்க்கிழமை மட்டும் போய் கடன் வாங்கிடாதீங்க. நீங்கள் செவ்வாய்க்கிழமையில கடன் வாங்கினீங்கன்னா அந்த கடனை எக்காலத்துலேயும் உங்களால் போயிட்டு திரும்ப அடைக்க முடியாது. அதிலும் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி, சாதா நாட்களில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடை விட இன்று நம்ம ஒரு சின்ன வழிபாடு செஞ்சாலும் அது நமக்கு கோடி பலன்களை தரக்கூடியது. இப்போ இந்த வழிபாடை செய்வதற்கு முன்பு உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நல்லா வேண்டிக்கோங்க. உங்களுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகக் கடவுளையும் நல்லா நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இப்போ நான் சொல்ல போகிற இந்த 2 பொருட்களை முருகர் ஃபோட்டோவுக்கோ அல்லது சிலைக்கோ முன்பு வைத்து அதற்கு முன்பு அமர்ந்து கண்களை மூடி முருகனோட மூல மந்திரம் அதை 6-6 முறை உச்சரிங்க. முருகரோட மூல மந்திரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதாவது முருகக் கடவுளே நேரில் வந்து உங்களை குறைகளை கேட்பார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மூல மந்திரத்தை நீங்கள் 6 முறை இன்று உச்சரிச்சுட்டு இந்த பொருளை உங்கள் பீரோ மேலே வச்சிடுங்க. நீங்கள் அதை வச்சுட்டு கவலைப்படாதீங்க. உங்களுடைய பிரச்சனையை முருகர் கையில் ஒப்படைச்சதா நினச்சிக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனை மிக விரைவில் தீரும். உங்களுடைய கடனானது மிக விரைவில் தீர்ந்துவிடும். அதற்கான செயல்முறையை யார் துரிதப்படுத்துவார் அப்படின்னு பார்த்தா முருகக் கடவுள் நிச்சயமாக துரிதப்படுத்துவாருங்க. ஏன்னா அத்தகைய சக்தி அவருக்கு இருக்குது. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் சந்தேகத்தோட ஒரு வழிபாட்டை செய்யாதீங்க. சந்தேகத்தோடு செய்யும் பொழுது அது உங்களுக்கு பலன் தராது. நீங்கள் செய்யாமல் இருப்பதே உங்களுக்கு நல்லது. சந்தேகம் பட்டுக்கிட்டு இதை நம்ம செய்யலாமா வேணாமா, நம்மளுக்கு ஒன்றுமே வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்ட்டு நீங்கள் ஒரு வழிபாட்டை செய்ய ஆரம்பிக்காதீங்க. இப்போ வாங்க, அந்த இரண்டு பொருட்கள் என்ன? ஒன்று 1 ரூபாய் நாணயம், இன்னொரு பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஒரு சின்ன அகல்ல ஒரே ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் மட்டும் எடுத்துக்கோங்க. இது நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடியதாகவும் இருக்கலாம், அல்லது பூஜைக்கு பயன்படுத்தக்கூடியதாகவும் இருக்கலாங்க. இல்லை கஸ்தூரி மஞ்சள் பொடி என்கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் அதையுமே எடுத்துக்கலாம். இதை எடுத்துக்கிட்டு இதில் ஒரே ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் வைங்க. நாணயத்தை மட்டும் வச்சுட்டு உங்களுடைய பீரோவுக்கு மேல் பகுதியில் வைங்க. எனக்கு பீரோ கிடையாதுங்க, நான் வார்ட்ரோபு வால் அட்டாச்சு அப்படின்னா அதோட மேல் ஷெல்ஃபில் இதை ஓப்பனாகவே வச்சுடுங்க. நீங்கள் உங்களுடைய பீரோ உங்கள் வீட்டோட தென்மேற்கு, அதாவது சவுத் வெஸ்ட் கார்னரில் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இதை நீங்கள் வைக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகர் படத்திற்கு முன்பு அமர்ந்து முருகனுடைய மூல மந்திரம் இருக்குது இல்லையா, அதை 6 முறை உச்சரிங்க. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ அப்படிங்கிறது தான் முருகனோட மூல மந்திரம். அதை 6 முறை உச்சரிச்சுட்டு நீங்கள் இதை பீரோக்கு மேலே வச்சுட்டு மனப்பூர்வமாக வேண்டிக்கோங்க. இல்லைங்க எனக்கு மூல மந்திரம்லாம் சொல்ல தெரியாது அப்படிங்கிறவங்க ஓம் சரவணபவ போற்றி, ஓம் சரவணபவ அப்படிங்கிறத மட்டுமாவது நீங்கள் உச்சரிச்சுட்டு இதை உங்கள் பீரோக்கு மேலே வைங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக தீருவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த 1 ரூபாய் நாணயம் உங்களுடைய கடன் கோடி கணக்கில் இருந்தால் கூட அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய செய்யக்கூடிய சக்தி இந்த 1 ரூபாய் நாணயத்திற்கு உண்டு. மிக எளிய வழிபாடு. இன்று இரவு செவ்வாய் ஹோரையில் 8 to 9 மணிக்குள்ளார வேண்டிக்கிட்டு இந்த 2 பொருளையும் நீங்கள் உங்கள் பீரோ மேலே வைங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் அப்படிங்கிறது குறையும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ ஜாயின் பட்டனை எனேபிள் பண்ணி மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.